என் வீட்டுக்காரரு உன்னை வச்சு ஒரு வடை கூட சுட முடியாது அப்படின்னாருங்க. வடை சுடுறது என்ன அவ்வளோ ஈஸின்னு நினச்சிங்களா அப்படின்னு கேட்டுட்டு ஈஸியாக வடை செஞ்சு கொடுத்தேங்க. அது எப்படின்னு பார்க்குறீங்களா? செஞ்சு கொடுத்தா என்ன சொன்னார் தெரியுமா? இது என்ன பருத்தியில் செஞ்சியா அப்படின்னு கேட்டார். பருத்தியிலையா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் உள்ள பஞ்சு பஞ்சாக இருக்குதே அப்படின்னாருங்க. அது எப்படி செய்யணும் தெரியுங்களா? 2 கப்பு உளுந்த ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாயை போட்டு அதோட 2 ஸ்பூன் புழுங்கரிசியை போட்டு அதுக்கப்புறம் ஊற வச்ச உளுந்தை போட்டு அப்படியே நல்லா தண்ணியை தெளித்து தெளித்து தள்ளி விட்டு தள்ளி விட்டு இப்படியே ஆட்டுங்க. ஆட்டுனீங்கன்னா அப்படியே பஞ்சு பஞ்சாக மாவு வந்து அப்படியே ஃப்ளஃபியாக வரும். அதை தண்ணியில் போட்டிங்கன்னா இப்படி மிதக்கணும். அதை எடுத்து நீங்கள் அப்படியே அதோட வெங்காயம், கொத்தமல்லி தழை, இஞ்சி, மிளகு, கருவேப்பிலை, ரவை 2 ஸ்பூன். இதுதாங்க சீக்ரெட் டிப்ஸு. கடையில் வர்ற மாதிரி வர்றதுக்கு உப்பு இதை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த ரவை தாங்க மொறு மொறுன்னு மேலேயும் உள்ள பஞ்சு பஞ்சாக வர்றதுக்கான டிப்ஸுங்க. இந்த ரவையை போட்டு நல்லா அடித்து பெரட்டி பெரட்டி கிளறி அதை அப்படியே கையில் எடுத்து ஒரு டீ வடிகட்டியில் போட்டு இப்படி போட்டிங்கன்னா சும்மா மெது மெதுன்னு மெதுவோட பஞ்சு மாதிரி சும்மா வடை சூப்பராக ரெடி ஆகிடுங்க.